ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் இனிய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் மனமகிழ்வோடு உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தையிலே அருமையாக சொல்லுவார், நான் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவான வாழ்வை பெறும் பொருட்டே வந்தேன் என்று சொல்லுவார். வாழ்வை கொடுப்பதுதான் ஆண்டவர் இயேசுனுடைய அடிப்படையான பணியாக இந்த சமூகத்திலே அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுகிறார். இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்கிறோம், இயேசுவும் சீடர்களும் அக்கறைக்கு செல்லுகிறார்கள். அங்கே தீய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு மனிதர் எதிர்கொள்ளுகிறார். அவர் ஆண்டவரை கேட்டுக்கொள்ளுகிறார். ஆண்டவரை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் அந்த மனிதனுக்கு புதிய வாழ்வை கொடுப்பதைத்தான் இன்றைக்கு இந்த நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். புதிய வாழ்வு எப்படி ஆண்டவர் கொடுத்தார், அவருடைய பழைய வாழ்வு எப்படிப்பட்டதாய் இருந்தது என்பதையும் நற்செய்தி வாசகம் தெளிவாக விளக்குகிறது. தீய ஆவியால் பிடித்திருந்த மனிதன், தீய ஆவி அவனுக்குள் இருந்து பலவிதமான துன்பங்களை, துயரங்களை, சோதனைகளை, வேதனைகளை, இன்னல்களை, இடையூறுகளை அந்த மனிதனுக்கு கொடுத்து கொண்டே இருந்தது. மனித சுவாபம் அவரிடத்திலே இல்லை. யாரும் அவரை மனிதனாக கூட மதிக்க தகுதியற்ற நிலையை அந்த தீய ஆவி அவருக்குள் ஏற்படுத்தி இருந்தது. இதுதான் அந்த மனிதனுடைய அந்த நிலையில் யதார்த்தமாக இயேசு பார்த்த ஒரு நிலை. இப்படிப்பட்ட மனிதன் ஆண்டவருடைய வல்லமையின் மீது நம்பிக்கை கொண்டு ஆண்டவரால் என்ன செய்ய முடியும் என்பதை அறிந்து கொண்ட அந்த மனிதன், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவரிடத்துல கேட்கிறார், புதிய வாழ்வை கேட்கிறார். ஆண்டவர் இயேசு புதிய வாழ்வை கேட்ட அந்த மனிதனுக்கு அவனுடைய தீய ஆவிகளை அவனிடமிருந்து அகற்றி அந்த மனிதனுக்கு புதிய வாழ்வை கொடுப்பதை பார்க்கிறோம். புதிய வாழ்வை அவர் பெற்றுக்கொண்டார் என்பதை புதிய ஆடைகள் அணிந்து அவர் பிற மனிதர்களுக்கு முன்பாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதை சான்றாக இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது.
இந்த பழைய வாழ்வு அவனிடமிருந்து எங்கே போனது? தீய ஆவியை அவனிடமிருந்து ஆண்டவர் அகற்றி இரண்டாயிரம் பன்றிகளுக்குள்ளாக அனுப்பி அந்த தீய ஆவியை முழுவதுமாக அங்கே அந்த மனிதனுடைய வாழ்வில் இருந்து ஆண்டவர் அகற்றுகிறார் என்பதுதான் உண்மை. ஒரு கேள்வி எழலாம், ஒரு மனிதனுக்கு வாழ்வை கொடுப்பதற்காக இரண்டாயிரம் பன்றிகளை ஆண்டவர் அழித்து விட்டாரே என்று சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, மனிதர்கள் மீது ஆண்டவர் எத்துணை அன்பு வைத்திருக்கிறார் என்பதுதான் இந்த நிலையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. கடவுள் மனிதனை தன்னுடைய உருவிலும் சாயலிலும் படைத்தார் என்று சொன்னால் அவருடைய அன்பினுடைய மிகுதி. இப்ப மனிதர்கள் துன்பப்படுவதை துயரப்படுவதை ஆண்டவர் ஒருபோதும் விரும்புவர் அல்ல. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து, அவருடைய வல்லமையின் மீது நம்பிக்கை வைத்து நாமும் புதிய வாழ்வை ஆண்டவரிடம் தேடுவோம் என்று சொன்னால் அவர் அதை நமக்கு வழங்க வல்லவராய் இருக்கிறார். நாம் நிறைவான வாழ்வை பெரும்பொருட்டே வந்த ஆண்டவரிடத்துல புதிய வாழ்வை நாமும் கேட்போம், நிறை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.